வணக்கம் அன்பான விருச்சிக ராசி நேயர்களுக்கு அற்புதமான பிப்ரவரி மாத ராசி பலன் கோச்சார ராசி பலன்களிலே மிகவும் அற்புத உயர்வுகளையும் நல்லதொரு மாற்றங்களையும் சுபமங்கலமான ஒரு மாதமாக, ஆங்கில மாதமாக இருந்தாலும் தை மாதத்தில் பதினெட்டாம் தேதியிலிருந்து இந்த பிப்ரவரி மாதம் என்பது தொடங்க இருக்கின்றது. அது மட்டுமல்லாதது தை இந்த தை பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய தைப்பூச நன்னாளிலே இந்த பிப்ரவரி மாதம் நடைபெற இருக்கின்ற அற்புதமான இந்த பௌர்ணமி நாளிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. நவகிரகங்களின் ஆசீர்வாதத்தோடும் குலதெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடும் வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு அற்புதமான உங்களுடைய மூன்றாம் இடம் என்பது ஒரு மனிதருடைய முயற்சிகள் அனைத்தும் சித்திக்கின்றதும் சிறுதூர பயணங்கள், வெற்றிகள், இளைய சகோதரர்கள் முயற்சிக்கின்ற காரியங்கள், இடமிட்ட இடம், நாடு, இடங்கள், தொழில்கள், இடமாற்றங்கள் அனைத்திற்குமே மூன்றாம் இடம் மிக முக்கியமான அற்புதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானம் பலமாக அமைய பெற்று மீண்டும் இந்த உங்களுக்கு நான்காம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றதும், விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்திலே கேது பகவான் இருக்கின்றதும், எட்டாம் இடத்திலே இரண்டு ஐந்து கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் அமைய பெற்று அவர் உங்களுடைய மூன்றாம் இடத்திலே பார்க்க இருக்கின்றார் என்பது மட்டுமல்லாதது மூன்றாம் இடம் நான்காம் இடத்திலே குரு பகவானுடைய தொடர்பு மிகவும் அற்புத நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது சுபமங்கலமான நல்லதொரு காரியங்களிலே செயல்படுகின்றதற்கும் தொழில்களாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் உங்களுக்கு அற்புத உயர்வுகளை குரு பகவான் குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடியவர், பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, ஸ்தானாதிபதி, அறிவுகளுக்கெல்லாம் அற்புத ஆற்றலை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து நிறைந்த பலனை தருகின்ற யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சுய நட்சத்திரத்திலே புனர்பூசம் முதல் பாதத்திலேயே அவர் நவாம்சத்திலேயும் அவர் மேஷ ராசியிலே உங்களுக்கு ஆறாம் இடத்திலே வேலைகளாக இருந்தாலும் தொழில்களாக இருந்தாலும் அதில் சிறக்க செழித்தோங்க அற்புத வளர்ச்சிகளை குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமைகின்ற அற்புத நல்லதொரு மாற்றத்தை லாபஸ்தானத்தை பார்க்க இருக்கின்றார். எட்டாம் இடத்தில் இருந்தும் இரண்டாம் இடத்தையும் பதினோராவது இடத்தையும் விருச்சிக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. அது மட்டுமல்லாதது வளர்ப்பிற திதியிலே தைப்பூச நன்னாளிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. தை மாதங்கள் என்று சொல்லக்கூடிய மாதங்களிலே மிகவும் பிரசித்தி பெற்ற சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய அற்புதமான இந்த சுப மாதமாக இருக்கக்கூடிய கூடிய நல்லதொரு காரியங்களிலே செய்கின்றதற்கும் உங்களுடைய மூன்றாம் இடம் சிறக்க செயலாற்றல் மிக்க ஒன்பதாம் இடத்திலே ஒன்பது கூடிய ஆட்சி பலம் பெற்று பௌர்ணமி ஒளியிலே நிறைந்த நன்னாளிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு. ஆகையாக உங்களுடைய குடும்ப ஸ்தானங்கள் பலமாக இருக்க பெறுகின்றது. இரண்டாம் இடத்திலே இரண்டாம் இடத்ததிபதி பார்க்க இருக்கின்றார் எட்டாம் இடத்திலிருந்து. இது நாள் வரையில் குடுக்கல் வாங்கல்களிலே தடை தாமதம் ஏமாற்றங்கள் இருந்த பணங்கள் கூறா கேட்காமலே உங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக கைதேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது. உங்கள் வாக்குகளுக்கு அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்றது என்றாலும் கூட ரெண்டு ஐந்து பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு இடமிட்டு இடம், நாடு நாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, காற்று ராசி எட்டாம் இடமாக அமையப்பெற்று உங்களுடைய எட்டு பனிரெண்டாம் இடத்திலே சுபகிரகங்கள் தொடர்பு பெறுகின்ற பொழுது இதனால் வரையில் வெளிநாடு போகாத ஒரு சிலர் கூட விருச்சிக ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு தசா புத்திகள் ஒரு சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட கோச்சார கிரகங்களின் அற்புதமான உயர்வுகளால் உங்களுக்கு ஐந்து பத்து என்று சொல்லக்கூடியவர் ராசி லக்கணமாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு குரு பகவான் நல்லதொரு யோகத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே பவனி வருகின்ற அற்புதம் என்பது மட்டுமல்லாதது உங்களுடைய மூன்றாம் இடத்திலே புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் என்ற நான்கு கிரகங்களும் ராசி அதிபதி உச்சம் பெற்று இந்த மாதங்கள் என்பது பிறக்க இருக்கின்ற காரணத்தினாலே மீண்டும் அவர் சுய நட்சத்திரம் என்பது இங்கே ஒன்பது குடையவர் நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்திலேயும் அவிட்டம் நட்சத்திரத்திலேயும் இந்த ராசி அதிபதி செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு பவனி வருகின்ற அற்புதமான இந்த பிப்ரவரி மாத நன்னாளிலே உங்களுக்கு முயற்சி சாணங்கள், இளைய சகோதரர்கள், தகப்பனார்கள், தகப்பனார்களால் நல்லதொரு மாற்றங்கள், பெண்களால் உயர்ந்த நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு என்பது விருச்சிக ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு கல்யாண வைபவங்கள் நடக்காதவர்களுக்கு நடக்கப்பெறுகின்றது. இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு இங்கே எந்த கிரகங்கள் என்பது புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் ஐந்து கிரகங்களின் தொடர்புகள் இந்த நன்னாளிலே உங்களுக்கு பிப்ரவரி மாதங்களிலே குடும்பம் அமையாதவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற பௌர்ணமி ஒளியிலேயே தைப்பூச நன்னாளிலே இந்த மாதம் மிகவும் அற்புத உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பிறக்க இருக்கின்றது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையிலே உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு பத்து குடையவர் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் தகப்பனாகவும் இருக்கக்கூடிய இந்த மாதங்களிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு. இரண்டாம் இடம் குடும்ப சாணங்கள் பலம் பெறுகின்றது, முயற்சி சாணங்கள் தெத்திக்கின்றது, சிறுதூர பயணங்களிலே நல்லதொரு வெற்றி. நாலாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது விருச்சிக ராசி லக்னமாக இருந்தாலும் ராகு பகவானை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே தாய்மார்களுக்கு எந்த தடை தாமதங்கள் ஏமாற்றம் இல்லாமல் வீடு வாகனம் வண்டி வாகனங்கள் கொடுக்க விற்கக்கூடிய வாங்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் இங்கே கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகளிலே விருச்சிக ராசி லக்கணத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. அவர் சுக்கிர பகவானுடைய சுக்கிர பகவானும் நட்பு ராசியிலே இருந்து அவர் ஒன்பதாம் இடத்தை பெண்களால் உயர்ந்த பதவி அந்தஸ்து உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்பது கொடுக்க இருக்கின்ற மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே பனிரெண்டாம் இடம் ஏழு பனிரெண்டு குடையவர் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலே தொடர்பு பெறுகின்றது. ஒன்பதாம் இடத்ததிபதி மூன்றாம் இடம் பத்தாம் இடம் தொழில் சம்பந்தப்பட்ட வெளியூர் வெளிநாடு அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகள் சரராசியிலே இந்த மாதம் தொடர்பு பெறுகின்ற ஒரு அற்புதத்திலேயே இருக்கின்றது. இந்த மாதத்தில் நான்காம் தேதி அன்று உங்களுக்கு புதன் பகவானும் இங்கே ஆறாம் தேதி சுக்கிர பகவானும் நாலாம் இடத்திலே உங்களுக்கு பெருச்சியாக இருக்கின்ற மாற்றம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திலேயே இருக்க போகின்றார். சூரிய பகவான் இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி நான்காம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார். அந்த பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் சற்று கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்புகளாக கோச்சார ராசியாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு ராகு பகவானுடன் சூரிய பகவான் தொடர்பு பெறுகின்ற மட்டுமல்லாதது செவ்வாய் பகவானும் தொடர்பு பெறுகின்ற பொழுது கண்டிப்பாக வீடு வாகனங்களாக சொத்து சுகங்களாக இருந்தாலும் ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு கஷ்ட நஷ்டங்களை தொடர்புகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு, தேவையில்லாமல் வம்பு வழக்குகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த பத்தாம் தேதிக்கு பிறகு பிப்ரவரி மாதங்களிலே உங்களுக்கு சூரியன் பகவான் செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவர் ராகுவுடன் தொடர்பு பெறுகின்ற இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு இங்கே பத்தாம் இடம் தொடர்பு பெறுகின்ற நாலு பத்து தொடர்பு பெறுகின்ற தொழில்களாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களிலே பொதுவாக பிப்ரவரி மாதம் பத்து தேதிக்கு பிறகு சற்று கவனத்துடன் நிதானத்துடன் வீடு வாகனங்கள் வைத்திருப்பவர்களும் விற்கக்கூடிய வாங்கக்கூடிய தாய்மார்களுக்கு தேவையில்லாமல் மருத்துவ செலவு வந்து போகின்றதும் தொழில் துறையிலே இருக்கின்றவர்கள் தேவையில்லாத ஒரு கஷ்ட நஷ்டங்கள் வந்து போகக்கூடிய ஒரு சிறு தடை தாமதங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு என்பது பிப்ரவரி மாதங்களிலே விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருந்தாலும் ஆனாலும் இதிலே ஒரு அதிர்ஷ்டவசமாக குரு பகவானுடைய பார்வை என்பது இங்கே கிடைக்க இருக்கின்ற காரணத்தினாலே மழை போல வந்தாலும் பனி போல விலகுகின்ற ஒரு அற்புதமும் இந்த கோச்சார கிரகமாக இருந்தாலும் தசை நடத்துகின்ற கிரகங்களாக இருந்தாலும் குரு பகவானுடைய அனுக்கிரகம் உங்களுடைய நாலாம் இடத்திலே கிடைக்கின்றது மட்டுமல்ல, பனிரெண்டாம் இடத்திலே குரு பகவானுடைய அனுக்கிரகமும் கிடைக்க இருக்கின்றது. எட்டாம் இடத்திலே சுபகிரகம் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு ராசி லக்கணமாக இருந்தாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவானும் அங்கே இருந்தாலும் ராகுவுடன் ராகு பிடியிலே இருக்கின்ற பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு தடுமாற்றங்கள், அந்த தடுமாற்றத்திலே விடுவிக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை சுய நட்சத்திரத்திலே இருக்கின்றது. அந்த குரு பகவான் விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் மட்டுமல்லாதது சூரிய பகவானும் பத்துக்குடையவர் உங்களுக்கு நண்பர் என்ற முறையிலே யோகத்தை கொடுக்கக்கூடியவர் ராசி அதிபதியுமே அங்கே செல்கின்ற பொழுது கண்டிப்பாக நல்லதொரு மாற்றங்கள் அதிகமாக இருந்தாலும் ஒரு சிறு தடை தாமதங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்றால் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. ஆனாலும் அதிலே அதிலே ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு குருவின் அனுக்கிரகம் என்பது உங்களுக்கு நாலாம் இடத்திலும் பனிரெண்டாம் இடத்திலும் கிடைக்க இருக்கின்ற எட்டாம் இடத்திலும் கிடைக்க இருக்கின்ற காரணத்தினாலே மழை போல வந்தாலும் பனி போல விலகுகின்ற அற்புதம் என்பது ஒரு சிறு தடை தாமதம் இருந்தாலும் பல வெற்றிகளையும் ஆதாயங்களையும் உயர்வுகளையும் குடும்பம் அமையாதவர்களுக்கு கல்யாண வைபவங்களிலே இந்த விருச்சிக ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு கூடையவர் ஏழாம் இடம் என்றால் கணவன் மனைவிகளை சொல்லக்கூடியது, கூட்டு தொழில்களை சொல்லக்கூடியது, விரை விரையாதிபதியாகவும் இருக்கின்றார். இங்கே பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது கல்லறை என்று சொல்லுகிறது மட்டுமல்லாதது வெளிநாடு வெளியூர் செல்கின்றது, தூங்குகிறது பற்றி சொல்லக்கூடியதற்கு இன்னும் ஏகப்பட்ட காரியங்களிலே இந்த பனிரெண்டாம் இடத்திலே இருக்கின்றது. அவ்வப்போது அங்கு இங்கும் வெளிநாடு வெளியூர் உங்களுக்கு செல்கின்றதற்கும் வியாபார ஸ்தலங்களை சென்று வருகின்றதற்கும் இந்த துலாம் ராசி அதிபதியே உங்களுக்கு சுகஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடத்தை தொடர்பு சொல்ல தொடர்பு கொள்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே உங்களுக்கு தொழில் வேலைகளிலே இடமிட்ட இடம் நாடு விட்டு நாடு செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை பலதரப்பட்ட யோக பலன்களை உங்களுக்கு இந்த புதன் சூரியன் மட்டுமல்ல சூரியன் சுக்கிரனையும் குரு பகவானுடைய பார்வை அங்கே தொடர்பு பெறுகின்ற அற்புதம் இந்த தொழில்களிலே அற்புதமான கொடிகட்டி பறக்கக்கூடிய நல்லதொரு மாற்றங்கள் ஒரு சிறு தடை தாமதம் பல வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அற்புதம் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. ஆறாம் இடம் தொழில்களிலே, ஏழாம் இடம் கணவன் மனைவி கூட்டாளி தொழில் அற்புதமான பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் கேந்திரஸ்தானங்களிலே பத்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. மட்டுமல்லாது இரண்டாம் இடத்ததிபதியும் ரெண்டு இரண்டாம் இடம் பதினோராம் இடம் நாலாம் இடத்திலே தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை அற்புத உயர்வுகளை விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு விருச்சிக ராசி என்பதே ஒரு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் அமையப்பெற்ற ராசி அதிபதி உச்சத்திலே இருக்க பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே. அது மட்டுமல்ல, இந்த உச்சனை உச்சனை ஆட்சி பெற்ற சந்திர பகவான் பார்க்க இருக்கின்றது. பௌர்ணமி ஒளி நிரம்பிய இந்த நன்னாளிலே அதில் பக்கத்திலே மிதுன ராசியிலே குரு பகவானுடைய அனுக்கிரகம் சந்திர பகவானுக்கு கிடைக்க இருக்கு. அந்த சந்திர பகவானும் சூரிய பகவானும் ஒளி நிறைந்த நன்னாளிலே இந்த மாதம் பிப்ரவரி என்பது தைப்பூச நன்னாளிலே பிறக்க இருக்கின்ற இந்த ஞாயிற்றுக்கிழமை என்றாலே விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு தொழில் ஸ்தானத்திலே அவர் பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பது இந்த மாதத்திலே சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்ற தைப்பூச நன்னாளிலே பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய பௌர்ணமி திதியிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற அற்புதம் என்பது இருக்கின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.